வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்த்தா தானே எனக்கும் ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். விஜய்க்கு ஆக்சிடென்ட் ஆனதை தெரிந்து கொண்ட குழலி மேரியை அழைத்து கொண்டு அவனை பார்க்க சென்றாள். விஜயை பார்த்ததும் தனியாக பேச வேண்டும் என பரிதவித்தது குழலியின் மனம். அவளின் உணர்ச்சியையும் ஏக்கத்தையும் புரிந்து கொண்ட மேரி இருவரையும் தனித்துவிட்டு வெளியே செல்ல, அந்த நேரம் தன் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாத குழலியோ அவளின் அன்பை வெளிப்படுத்தும் விதமாக அவன் நெற்றியில் முத்தமிட்டாள். காதலியின் முதல் முத்தத்தில் அவன் தேகம் சிலிர்த்தது. அந்த நேரம் குழலிக்காக காஃபி போட்டு கொண்டு வந்த மேகலாவோ அதை பார்த்து விட்டாள். என்ன நடக்கிறது இங்கே என்று தெரியாமல் திகைத்து போய் நின்றாள் அவள். சட்டென்று சுதாரித்த மேகலா எதையும் பார்க்காதது போல் குரல் கொடுத்து கொண்டே உள்ளே சென்றாள். அம்மாவின் வருகையை தெரிந்து கொண்ட விஜய் குழலியின் கையில் பிணைந்திருந்த தன் கையை எடுத்துக்கொண்டான். குழலியும் சற்று தள்ளி நின்றாள். இந்தாம்மா காஃபி எடுத்துக்கோ என்று மேகலா காஃபியை கொடுக்க, விஜய்க்கு காஃபி இல்லையாம்மா என்று குழலி மேகலாவை பார்த்து கேட்க, அவன் இப்போதான் குடிச்சான், அவனுக்கு எப்போ என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியுமா, நான் கொடுத்துக்கிறேன், நீ குடிமா என்று மூஞ்சியில் அடித்தது போல் வேகமாக சொல்ல குழலியின் முகமே மாறிவிட்டது. அம்மாவின் பார்வையை கவனித்த விஜய்க்கு பயம் தொற்றிக் கொண்டது. ஒருவேளை அம்மா பார்த்துட்டாங்களோ என்று. சரிம்மா குழலி, டாக்டர் அவனை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு, அவன் ரெஸ்ட் எடுக்கட்டும், வாமா நம்ம வெளியில போய் பேசிக்கிட்டு இருக்கலாம் என்று குழலியை வெளியில் அழைத்தாள் மேகலா. குழலி விஜயை பார்க்க பயப்படாதே போ என்பது போல் கண் செய்கை காட்டினான் விஜய். பயந்து கொண்டே மேகலாவின் பின்னால் சென்றாள் குழலி. ஏமா உனக்கு எந்த ஊரு? என் பையனும் நீயும் ஒன்னவா படிக்கிறீங்க என்று மேகலா பேச்சை ஆரம்பித்தாள். இல்லம்மா, அவர் என்னோட சீனியர் என்று குழலி சொல்ல, அந்த பொண்ணு மேரி அவன் கூட படிக்கிறான்னு எனக்கு தெரியும், உன்னைய பத்தி அவன் எதுவுமே பேசினதில்லையே, அதனால தான் கேட்டேன். இவ்வளவு தூரம் வந்திருக்க, உங்க வீட்டுக்கு தெரியுமா நீங்க வந்தது என்று மேகலா கேட்க, ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கேன்னு தெரியும், ஆனா இவரைத்தான் பார்க்க வந்திருக்கேன்னு தெரியாது என்றாள் குழலி. வீட்டுக்கு தெரியாம வந்து பார்க்குற அளவுக்கு அப்படி என்னம்மா உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் என்று மேகலா கேட்க, இல்ல ஆன்ட்டி, காலேஜில் ஒரு பையனால எனக்கு பிரச்சனை வந்தப்போ உங்க பையன்தான் உதவி பண்ணாரு. அப்போதிலிருந்து எல்லாரும் நல்லா பேசிக்குவோம். உங்க பையன் ரொம்ப நல்லவர். அவருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டதும் மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் என்று குழலி சொல்லி முடித்ததும், ஓஹோ, பிடிச்சிருந்தா முத்த வரைக்கும் கொடுக்கலாமா குழலி என்றாள் மேகலா. குழலி அதிர்ச்சியாக அவளை பார்த்தாள். ஆன்ட்டி, அது வந்து என்று பேச ஆரம்பித்தாள் குழலி. வேண்டாம், நீ எதுவுமே பேச வேண்டாம். நீ பேசுற எதையும் கேட்குற மனநிலையிலெல்லாம் நான் இல்லை. எனக்கு அது அவசியமும் இல்லை. உங்கள் வீட்ல எல்லாம் உங்களை எப்படி வளர்க்குறாங்கன்னு எனக்கு தெரியலம்மா. என் பிள்ளைங்களை நான் நல்லா கட்டுப்பாடோட வளர்க்குறேன். என்ன வளர்ப்பு உன்னோடது? கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாம எங்க வீட்டுக்கே வந்து ரூம்ல தனியா இருக்கிறது மட்டும் இல்லாம அவனுக்கு முத்தமெல்லாம் கொடுக்குற. இப்படித்தான் உங்க வீட்டுல உனக்கு சொல்லி கொடுத்தாங்களா? உங்களுக்குள்ள என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சுக்க விருப்பம் இல்லை. அது எதுவா வேணாலும் இருந்துட்டு போகட்டும். அதுக்கும் சேர்த்து என்னையோட ஒரு முடிவு கட்டிடுங்க. இனிமே அதை வளர்க்குறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அவன் கூட நீ பழகி இருந்தா கண்டிப்பா எங்க குடும்ப சூழ்நிலை என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும். எங்க குடும்பம் இருக்கிற நிலையில இப்போ அவன் ஒருத்தன் தான் எங்களோட பிடிப்பு, நம்பிக்கை எல்லாமே. அவனை நம்பிதான் நான், என் புருஷன், என் ரெண்டு பொண்ணுங்க எல்லாரும் இருக்கோம். தயவு செய்து காதல் அது இதுன்னு சொல்லி அவன் வாழ்க்கையை திசை திருப்பி விட்டுறாத. நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா நீயும் ஒரு நல்ல குடும்பத்தை சேர்த்த பொண்ணாதான் இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறது சரின்னா தயவு செய்து அவன் வாழ்க்கையை விட்டு விலகிடு என்று மேகலா சொல்ல, கண்ணீருடன் என்ன சொல்வதென்று அறியாமல் நின்று கொண்டிருந்தாள் குழலி. இப்போ எதுக்கு கண்ணீர் வடிக்கிற? இங்க இருந்து அழுதுகிட்டெல்லாம் இருக்காத. இப்போ உனக்கு என்ன வேணும்? நான் உன்கிட்ட பேசினதெல்லாம் என் பையனுக்கு தெரிஞ்சு அவன் என்னை வெறுக்கணுமா? நான் இப்போ சொன்ன விஷயம் உனக்குள்ளேயே இருக்கட்டும். நீயே ஒதுங்குற மாதிரி அவனை விட்டு ஒதுங்கிடுமா, உனக்கு புண்ணியமா போகும். என்னடா இப்படி பேசுறேன்னு நீ நினைக்கலாம். உனக்கு சுயநலமா கூட தோணலாம். ஆமா, நான் சுயநலக்காரி தான். என் பிள்ளைங்களோட வாழ்க்கைக்காக இதை கூட நான் நினைக்கலைன்னா அப்புறம் நான் என்ன அம்மா என்று மேகலா சொல்ல, ஆன்ட்டி, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. நான் ஒன்றும் அவரை வற்புறுத்தி காதலிக்கல. எங்க குடும்பத்திலையும் என்னை அப்படி வளர்க்கல. நாங்களும் கண்ணியமான குடும்பம்தான். தெரிஞ்சோ தெரியாமலோ எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இப்படி ஒரு ஆசை ஏற்பட்டுருச்சு. அதை பத்தி வெளிப்படையா பேசிக்கிட்டோம். நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்க போற மாதிரி நாங்க எதுவும் முடிவெடுக்கல. உங்க குடும்பத்துல எல்லா நல்லதும் நடக்கட்டும். எனக்கும் சில பொறுப்புகள் இருக்கு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் அவருக்காக காத்துக்கிட்டு இருந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு பேசி வச்சிருக்கோம் என்று குழலி சொல்ல, ஆமா, உங்க அம்மா அப்பா என்ன வேலை பாக்குறாங்க என்று மேகலா கேட்க, எங்க அப்பா அம்மா சின்னதா ஒரு ஹோட்டல் வச்சிருக்காங்க. அக்காவுக்கு கல்யாணம் ஆக போகுது. அண்ணன் வெளியூர்ல வேலை பார்க்குறாரு. உனக்கு முன்னாடி 2 பேர் இருக்கும்போதே உனக்கு வாழ்க்கை துணைய இப்பவே தேடுறியா? சின்னதா ஹோட்டல் வச்சிருக்க நீ இந்த வீட்டுக்கு மருமகளா? இன்னைக்கு எங்க குடும்பம் கடன்ல இருந்தாலும் எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, கௌரவம் இருக்கு. உங்க வீட்ல எல்லாம் நாங்க பொண்ணு எடுக்கவே மாட்டோம். பகல் கனவு காணாம படிக்கிற வேலையை பாரு. என் பையனுக்கு நான் ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன். ரொம்ப பெரிய பணக்காரி. அவ தான் இந்த வீட்டுக்கு மருமக. அதுல எந்த மாற்றமும் இல்லை. உன் மனசை மாத்திக்கிட்டு பொழைக்கிற வழியை பாரு. ஆமா, என்னம்மா படிக்கிற நீ? உனக்கு என்னம்மா வயசு? வாழ்க்கையோட நல்லது கெட்டது என்னன்னு உனக்கு தெரியுமா? நீயே முடிவெடுக்கிற அளவுக்கு யார் உனக்கு அதிகாரத்தை கொடுத்தது? உன் பெத்தவங்களும் உன்னை நம்பிதானே காலேஜுக்கு அனுப்புறாங்க. காலேஜுக்கு போனோமா படித்தோமா பெத்தவங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்தோமான்னு இல்லாமல் வாழ்க்கையை பற்றி பேசி முடிவு எடுத்திருக்கியாம்ல. இங்கே பாரு, நீ என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்கோ, அதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதான் என் குடும்பத்தோட முடிவும். முதல்ல சொன்னது தான் இப்போவும் சொல்கிறேன். நான் பேசினதெல்லாம் உனக்குள்ளேயே இருக்கட்டும். நீ மரியாதையாக ஒதுங்கிக்கோ. இல்லைன்னா உன் வீடு தேடி வந்து உன் பெத்தவங்க கிட்ட பேச வேண்டியது இருக்கும். எப்படி வசதி என்று மிரட்டும் தோணியில் பேசினாள் அவள். மேகலாவின் பேச்சில் பயந்து கொண்ட குழலியோ, ஆண்டி அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு கண்ணீரோடு குழலி வெளியில் வர, அந்த நேரம் மேரியும் ராதா சீதாவுடன் கீழே இறங்கி வந்தாள். என்ன குழலி, அவங்க கூட பேசிட்டு நீ அந்த ரூம்ல தானே இருந்த, இப்போ இந்த ரூம்ல இருந்து வர என்று மேரி கேட்க, ஒன்னும் இல்லம்மா, அவன் ரெஸ்ட் எடுக்கணும்ல, அதனாலதான் இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை என்றாள் மேகலா. ஏன் குழலி கண்ணெல்லாம் கலக்கி இருக்கு, என்ன ஆச்சு குழலி என்று மேரி கேட்க, ஒன்னும் இல்லம்மா, அவ கண்ணுல தூசி பட்டுருச்சு, அதனாலதான் கண்ணு கலங்குது, வேற ஒண்ணும் இல்லை. இருந்து சாப்பிட்டு போச்சொன்னேன். இல்ல இப்பவே போறேன்னு சொல்லுது இந்த பொண்ணு, இப்பவே போறேன்னு சொல்லுது இந்த பொண்ணு, இருந்து சாப்பிட்டு போங்கம்மா சமைக்கிறேன் என்று மேகலா சொல்ல, இல்ல ஆண்டி பரவாயில்ல, நாங்க கிளம்புறோம், மேரி அக்கா நம்ம போகலாமா என்றாள் குழலி. போகலாம் குழலி, ஒரு நிமிஷம் இரு, விஜய் கிட்ட சொல்லிட்டு கிளம்பலாம் என்றாள் மேரி. அவன் தூக்கி இருப்பாமா, நான் சொல்லிக்கிறேன், அவனை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, நீங்க கிளம்புங்கம்மா என்று அவர்களை விரட்டாத குறையாக அனுப்பி வைத்தாள் மேகலா. ராதாவும் சீதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அம்மாவுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க என்பது போல். சரிக்கா, அடிக்கடி வந்துட்டு போங்க என்று இவர்களும் அவர்களை வழி அனுப்பி வைத்துவிட்டு வீட்டிற்குள் வந்தனர். செல்லும் வழியில் மேரி குழலியை விசாரித்தாள். குழலி, ஏதோ ஒன்று இங்கே நடந்திருக்கு, என்ன நடந்துச்சு, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு என்றாள் மேரி.
குழலி டிரைவரை பார்த்துவிட்டு, அக்கா அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், இப்போ என்னால் பேச முடியல, மனசுக்கு கஷ்டமா இருக்கு, அதனால தான் என்றாள் குழலி. விஜயை பற்றி நினச்சிட்டு வரியா? எனக்கும் அவனை பார்க்கும்போது அப்படித்தான் இருந்துச்சு. எவ்வளோ மோசமாக அடிபட்டிருக்குல்ல, பெரிய பிரச்சனை எதுவும் வராமல் இதோட போயிடுச்சுன்னு நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான். ஆமாம், அவங்க அம்மா உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டாங்களா என்றாள் மேரி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று ரோட்டையே வெறித்து பார்த்து கொண்டபடி வந்து கொண்டிருந்தாள் குழலி. மேரிக்கு அவள் மீது சந்தேகம்தான், ஏதோ ஒன்று நடந்திருக்கு என்று. ஆனால் என்ன நடந்தது என்று தெரியவில்லை.
அவர்கள் சென்றவுடன் விஜயின் அறைக்குள் சென்றாள் சீதா. சீதா, எங்கே குழலி என்று விஜய் கேட்க, அண்ணா நீ இன்னும் தூங்கலையா? நீ தூங்கிட்ட ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லி அம்மா அவங்கள அனுப்பிட்டாங்களே. அவங்க ரெண்டு பேரும் இப்போதான் போறாங்க, அவங்கள அனுப்பிட்டு தான் நான் உள்ள வரேன். ஏன்னா நீ இன்னும் தூங்கலை? அவங்க போனது உனக்கு தெரியாதா என்றாள் சீதா. இல்லையம்மா, அம்மா ஏதோ பேசுறேன்னு சொல்லி குழலியை கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் குழலி உள்ள வரவே இல்லையே, ஏன் சொல்லாம போயிட்டாங்கன்னு தெரியலையே என்றான் அவன். அம்மா தான் நீ தூங்குற ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னாங்க, ஒருவேளை அதனால கூட போயிருப்பாங்க. அண்ணா, நிஜமாவே அண்ணி ரொம்ப அழகா இருக்காங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள் சீதா. அவன் மௌனமான ஒரு சிரிப்பை சிரித்தான். ஆனால் மனதிற்குள் ஆயிரம் கேள்விகள் ஓடியது. எதனால குழலி திரும்பி வந்து என்னைய பார்க்காம சொல்லாம கிளம்பினா? அம்மா முத்தம் கொடுத்ததை பார்த்துட்டாங்களா? அவங்க குழலி மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாவது பேசிட்டாங்களா? என்ன நடந்ததுன்னு தெரியலையே என்று தனக்குத்தானே கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருந்தான் அவன். ஒரு வழியாக மேரியின் வீட்டை வந்து அடைந்தார்கள் இருவரும். அண்ணா ரொம்ப நன்றி என்று ஆட்டோவை கட் செய்துவிட்டு வீட்டிற்குள் சென்றனர். இப்போ சொல்லு குழலி, என்ன இங்க நடந்துச்சு என்று மேரி கேட்க, அக்கா என்று மேரியின் கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டு அங்கு நடந்ததை எடுத்துச் சொன்னாள் குழலி. என்ன சொல்ற குழலி, அவங்க அம்மா பார்த்துட்டாங்களா? அச்சச்சோ, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாச்சே, ஏதாவது பிரச்சனை பண்ணிட போறாங்க என்றாள் மேரி. அக்கா எனக்கு பயமா இருக்கு என்றாள் குழலி. சரி, அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாத, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். அவங்க பையன் வாழ்க்கை அவங்களுக்கு முக்கியம், அவங்களையும் குறை சொல்ல முடியாதுல்ல. எந்த பெத்தவங்க தான் பிள்ளைங்களோட காதலை உடனே ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் படிச்சு முடிங்க, அதுக்கப்புறமும் விஜய் உன்னையத்தான் கட்டிப்பேன்னு பிடிவாதமாக இருந்தா அவங்களுக்கும் வேற வழி இல்லை, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதையே நினைச்சிட்டு இருக்காத என்று குழலிக்கு புத்திமதி சொன்னாள் மேரி. இந்த பக்கம் குழலியை மேரி வீட்டில் விட்டுவிட்டு வேலு அவன் நண்பன் வீட்டில் அமர்ந்திருந்தான். அப்போது அவனுக்கு ஒரு ஃபோன் வந்தது. எதிர்முனையில் வழக்கம் போல் மேனகாதான்.
என்னடி எப்படி இருக்க? உனக்கு ஆயுசு 100. நானே உனக்கு ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன், நீயே கூப்பிட்ட என்றான் வேலு. ஆமாம், உன் கூட வாழாம 100 வயசை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? சும்மா சொல்லாதடா, நான் கூப்பிட்டதுனால தானே இப்படி சொல்ற, இல்லைன்னா நீ கூப்பிட்டுருக்கவே மாட்ட. ஆமாம், ஃபோன் பண்ண நினைச்சேன்னு சொன்னியே, ஏண்டா ஏதாவது நல்ல விஷயம் வச்சிருக்கியா என்றாள் மேனகா. மேனகா, நீ திருந்தவே மாட்டடி. எத்தனை தடவை சொன்னாலும் ஒரே கேள்வியை தான் திரும்ப திரும்ப கேட்குற. இருந்தாலும் நீ சந்தோஷப்படுற மாதிரி ஒரு பதிலும் என்கிட்ட இருக்கு. நம்ம விஷயம் என் தங்கச்சிங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. என் சின்ன தங்கச்சி தான் உன் ஃபோனை எடுத்து பேசியிருக்கா. அவகிட்ட நம்மளை பற்றியும் உன்னைய பற்றியும் பேசிட்டேன். அவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அம்மா கிட்ட மட்டும்தான் பேசலை, அவங்கக்கிட்டையும் பேசி அவங்களோட முழு சம்மதத்தையும் இன்னைக்கு வாங்கிட்டேன்னா நாளைக்கே சந்தோஷமா வந்து உன் பாட்டிக்கிட்ட உன்னைய பொண்ணு கேட்பேன் என்றான் அவன். கேட்கவே சந்தோஷமா இருக்கு வேலு. ஆனால் இதெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரியே நடந்தா ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் உங்கள் அம்மா ஒத்துப்பாங்களா? நம்ம காதலுக்கு அவங்க சம்மதம் தெரிவிப்பாங்களா என்றாள் மேனகா. கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் எப்படியும் சம்மதத்தை வாங்கிடுவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத என்று அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே இந்த பக்கம், சரி சரி குழலி, உங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி வந்து உன்னை கூட்டிகிட்டு போக சொல்லு. ரொம்ப நேரம் ஆனால் ஏதாவது தப்பாக நினைக்க போகிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு போனாலும் இதை பற்றியே யோசிச்சுட்டு கவலைப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்காத, சந்தேகப்படுவாங்க. உன் மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அவங்க அம்மா சொன்னதை மறந்துட்டு நீ எப்பவும் போல சந்தோஷமா இரு. அவன் நல்லபடியாக திரும்பி வரட்டும், அவன்கிட்ட நம்ம பேசிக்கலாம், புரியுதா என்று மேரி சொல்ல, சரிக்கா என்று மேரியின் ஃபோனை வாங்கி வேலுவிற்கு ஃபோன் செய்தாள் குழலி. அண்ணா படிச்சுட்ட, வந்து என்னை கூட்டிட்டு போ என்றாள் அவள். மேனகாவுடன் வேலு பேசி கொண்டிருக்கும் போது அடுத்த அழைப்பு வந்து கொண்டிருந்தது. இருடி, யாரோ கூப்பிடுறாங்க என்று போனை எடுத்தான் அவன். பேசி முடித்தவுடன், மேனகா, குழலி தான் கூப்பிடுறா, படிக்கிறதுக்காக அவள் ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுட்டு வந்தேன், இப்போ என்னை வந்து அழைச்சிட்டு போக சொல்கிறா, நான் கிளம்புறேன், அம்மா அப்பா கிட்ட பேசிட்டு மற்றதை நாளைக்கு பேசிக்கலாம் என்று போனை வைத்தவன் அடுத்து 10 நிமிடத்தில் அங்கே வந்தான். கிளம்பலாமா குழலி, படிச்சிட்டியா? ஏன் குழலி முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு என்று வேலு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நான் நல்லா தான் இருக்கேன், கிளம்பலாம் என்றாள் குழலி. சரிவா என்று அவளை ஏற்றிக்கொண்டு வீட்டிற்கு சென்றான் வேலு. செல்லும் வழியெல்லாம் இதே எண்ண ஓட்டம்தான் குழலிக்கு. வரும்போது விஜயை பார்த்துவிட போறோமே என்ற சந்தோஷத்தில் பதட்டத்துடன் வந்தவள் இப்போது இனி விஜயை எப்போதுமே பார்க்க முடியாதா என்ற நினைப்பில் பரிதாபமாக வீட்டிற்கு திரும்பிச் சென்றாள்.
குழலி, நீ ஃபோன் பண்ணும்போது மேனகா தான் பேசிக்கிட்டு இருந்தா. அவகிட்ட உன்னைய பற்றி சொன்னேன், ரொம்ப சந்தோஷப்பட்டா. அம்மா கிட்டையும் பேசி பர்மிஷன் வாங்கிட்டா என் ரூட்டும் கிளியர் ஆகிடும். நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதை நினச்சி எனக்கு பெருமையாக இருக்க குழலி என்றான் வேலு. குழலி அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக வந்தாள். வண்டியை நிறுத்திய வேலு, குழலி என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க? போகும்போது நல்லா தானே இருந்த, உனக்கு என்ன பிரச்சனை? நீ நிஜமாவே உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிட்டு வரியா? நீ ஏன் அங்கே போன, எதுக்கு போனேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று குழலியை நிற்க வைத்து வேலு சொல்ல, குழலி அதிர்ச்சியாக அவனை பார்த்தாள். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இத்தனை நாளாக கதை போடலை, அதுக்கு எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் நிறைய பேர் எனக்கு உடம்பை பார்த்துக்கோங்க, கவனிச்சுக்கோங்கன்னு அக்கறையாக விசாரித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.